டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் புதிய ஆபத்து காத்திருக்குங்க. என்னப்பா மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வெயில்லாம் செம்ம வெயில் பகல்ல என்னம்மா கொளுத்துது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அடுத்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமா இருக்க போது. அதுக்கு தாங்க இந்த வெயில் இப்போ நிறைய மாவட்டங்கள் கடலோர மாவட்டத்தில் இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் வெயில் அதிகமாக இருக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக அதிகரித்து காணப்படும் கடலோர மாவட்டத்தில். ஆனால் கனமழைங்கிறது நிறைய மாவட்டத்தில் வரப்போகிறது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் மீண்டுமாக மிக கனமழையும் அதி கனமழையும் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. திங்கட்கிழமை நாளை மறுநாள் முதல் உங்களுக்கு கன முதல் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் கனமழையானது நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேட் நோட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறைங்கிறது நிறைய பார்க்க போறோம் நிறைய மாவட்டங்கள்ல. தொடர்ந்து எந்தெந்த தேதிகள் சொல்லி நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி வலுப்பெற்று தமிழக கடலோர மாவட்டத்தை நோக்கி நகரும். குறிப்பாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். மீண்டுமாக 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி இது போல மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது மறுபடியும் வலுவாக பதிவாக போகிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்போ நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் வரும். வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மறுபடியும் அதுதான் சொல்கிறோம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் வெயில் வர வாய்ப்பு இருக்குது. சில மாவட்டத்தில் மழையும் இருக்கும். தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நமக்கு கனமழையும் பதிவாகும். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு வந்து மறுபடியும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் மிக கனமழை 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மறுபடியும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுதுங்க. இதன் காரணமாக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து சில பகுதிகளில் நமக்கு வந்து ஆங்காங்கே இரவுல வந்து இருந்தாலுமே கூட, அந்த மிக கனமழை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழைங்கிறது எல்லாமே 17, 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் மிக கடுமையாக இருக்கும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நல்ல ஒரு வெயில் காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான கடலோர பகுதிகளில் கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். நல்ல ஒரு வெப்பம் பதிவாகும். கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில். அதுக்கப்புறம் மழை வரக்கூடிய டேட் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மிக கனமழை மற்றும் அதி கனமழை வரக்கூடிய தேதிகள் 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் வலுவான கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
டிசம்பர் முடிகிற வரைக்கும் நமக்கு அதிக மழை பொழிவு இருக்கு. டிசம்பர் முடியும் வரை மிக கடுமையான மழை பொழிவுகள், அதிகப்படியான மழை பொழிவுகள் அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கலாம். டிசம்பர் முடியும் வரை 30ஆம் தேதி வரைக்கும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழை பெய்யுங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ டிசம்பர் 17லிருந்து 20 வரைக்கும் ஒரு மழை பொழிவு. அதுக்கப்புறமா கிறிஸ்துமஸ் முடிந்து மறுபடியும் ஒரு சுற்று மழை பொழிவு இருக்கு. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நாட்கள்ல இன்னொரு சுற்று மழை பொழிவு தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க போறோம். ஆகவே நமக்கு அடுத்த வருடம் பொங்கல் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நீங்க கனமழை வந்து எதிர்பாருங்க. டிசம்பர் முடியும் வரை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை விட்டு விட்டு பதிவாகி கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுனால வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏற்கனவே எல்லா ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பி இருக்கு சென்னை பகுதிகளில். இப்போ ஒரே ஒரு மழை மட்டும்தான் நமக்கு பாக்கி இருக்கு. அந்த மழை வந்துடுச்சுன்னா இப்போ ஏரிகள்ல இருந்து நிறைய உபரி நீர் வந்து திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லா இடங்களுமே ரொம்ப ஃப்ளட் அதிகமாகிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை தென் தமிழகத்திலும் வரக்கூடிய நாட்களில் தொடர் கனமழையானது பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மீண்டுமாக தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாக வாய்ப்புள்ளது. எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றோடு நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். இன்றோடு நமக்கு நிறைய பகுதிகளில் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமைகள்ல வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் மறுபடியும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். புயல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி சரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வங்கக்கடல் பகுதிகளில் புயல் ஏதாவது வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது அதற்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அதுக்கான சாதகமான சூழ்நிலை வங்கக்கடல் பகுதிகள் அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம தீவிரமான கண்காணிப்புல வைத்திருக்கிறோம். வரக்கூடிய தாழ்வு பகுதி தீவிரமான கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் அது புயலாக மாறுறதுக்கான அறிகுறிகள் நிறையவே இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்திலும் மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் இது போன்ற விருதுநகருடைய மேற்கு பகுதி, தொடர்ந்து நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு விட்டு விட்டு பரவலாக கனமழைங்கிறது ஆங்காங்கே தொடர்ந்து இருக்கும். தென் மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்கள் வரைக்கும் மழை தொடர்ந்து ஆங்காங்கே நமக்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நாளைக்கும் மழை பெருசாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பெரிதளவில் மழை எதுவும் கிடையாது. திங்கட்கிழமை மாலை இரவுலேருந்து மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைகளில் மறுபடியும் மிக கனமழை மற்றும் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் நல்ல வெயில் எதிர்பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளை வரைக்கும் உங்களுக்கு வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் புதன்கிழமை, வியாழக்கிழமை உள் மாவட்டத்தில் கனமழை இருக்கு. சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்க. கரெக்டாக நமக்கு அந்தந்த தேதிகளில் நமக்கு மழை வரும். வரக்கூடிய புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் உறுதியாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உள் மாவட்டங்கள்ல கனமழை எப்படிங்க ரொம்ப தீவிரமாக வருமா? இல்ல ரொம்ப குறைவாக வருமா? அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்தில நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. இப்ப வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர்ல அதி கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. ரெட் அலர்ட் கொடுப்பாங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உண்டு. ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை மற்றும் சிவப்பு நிற எச்சரிக்கை. சென்னை பகுதிகளுக்கெல்லாம் இப்போ அடுத்து வரக்கூடிய 17, 18, 19ல சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. நிச்சயமாக சொல்றோம், இன்னும் வெள்ளப்பெருக்கு முடியல. இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற அளவுக்கு மழை பொழிவுங்கிறது நிறையவே காத்துட்டு இருக்கு. பூண்டி, செம்பரம்பாக்கம் ஏரிகள், புழல் ஏரிகள் எல்லாமே நிரம்பிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே சென்னை பகுதிகளில் ஏரிகள் நிரம்பிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு கனமழை வந்தா கூட நீர் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். செம்பரம்பாக்கத்துல மழை இல்லாதப்பயே 1000 கன அடி அப்படின்னு சொல்லி திறந்துகிட்டு இருக்காங்க. மழையெல்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா 3000 கன அடி, 5000 கன அடி வரைக்கும் குறைஞ்சபட்சம் நீர் திறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே நீங்க எல்லாருமே அலர்ட்டா இருங்க. கடலோர மாவட்டங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுக்கிறோம். கடைசி எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. இந்த டிசம்பர் மாதத்துல கூடுதல் மழைன்னு தான் சொல்லியிருக்கோம் தவிர குறைவான மழை அப்படிங்கிறது நம்ம என்னைக்குமே சொன்னது கிடையாது. இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் ஒரு மாவட்டம் விடாம எல்லா இடங்களிலும் இந்த வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது பயங்கரமாக ஏற்படும். ஏற்கனவே திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் வெள்ளப்பெருக்கு பார்த்தோம். தென் மாவட்டத்தினுடைய வெள்ளப்பெருக்கு பார்த்தோம். அதேமாரி சென்னை மட்டும்தான் இன்னும் பெரிதளவில் பாதிக்கல. சென்னையிலும் நமக்கு நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் பெரிதளவில் வெள்ளம் வரல. ஆனால் இந்த சுற்று மழை 18, 19, 20 தேதிகளில் மிக மோசமான மழை பொழிவு சென்னையில் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அங்கே இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.